ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ் நேற்று எல்லாருமே நம்ம நியூஸ் ஃபாலோ பண்ணியிருப்போம் ஒரு டிஎன்பிசி ஆஸ்பிரண்டா டிஎன்பிசிக்குள்ளே நம்ம ஒரு தேர்வு எழுதி ஒரு அரசு வேலைக்காக போக வேண்டிய ஒரு நம்ம ஒரு மாணவராகவும் ஒரு மனிதனாகவும் நம்ம ஆசைப்படும் போது நேற்று நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்போம் மே இருபத்தி ஒன்று நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக அன்னைக்கு தான் நமக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்போ நேற்று அறிவிப்பு விட்டதுல இருபத்தி மூணாம் எக்ஸாம் அப்ளை பண்றதுல நமக்கு ஒரு சாலிடா மே இருபத்தி வரைக்கும் தொண்ணூறு நாட்கள் இருக்குது

வந்து டென்த்து பப்ளிக் எக்ஸாமோ டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாமோ போர்டு எக்ஸாமோ எதுவுமே கிடையாது இது ஒரு போட்டி தேர்வு போட்டி தேர்வுக்கு போட்டியும் போட்டி தேர்வாக தேர்வுக்கூடிய அணுகுமுறை மட்டுமே இருந்தால் போதும் அது தொண்ணூறு நாட்களோ நாற்பது அணுக்கலோ ஐம்பது அணுக்கலோ எதுவுமே தேவையில்லை ஓகேங்களா நம்மளுடைய நம்மளுடைய போட்டி திறமையும் மற்றவர்களையும் நம்மளையும் கம்பேர் பண்ணக்கூடாது ஒரு வருஷமா படிக்கிறாங்க அவங்களையும் நம்மளையும் காம்ப்ளீட் பண்ண முடியுமா அதெல்லாம் எதுவுமே யோசிக்க வேணுன்னால் இன்னும் தொண்ணூறு நாட்கள் இருக்குது தொண்ணூறு நாட்களில் நம்மளால் சிலபஸ் முடிச்சுட்டு எப்படி தேர்வை அணுகும் எல்லாமே வந்து நமக்காக நம்மளுடைய நோக்கத்திற்காக நம்ம படிக்க போகிறோம் அப்போ மே இருபத்தி ஒன்று எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லிக்கிறோம் வெற்றி உன் வசமாகும் புதிய வகுப்பு துவங்கும் நாள் அதாவது நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் உங்களுக்காக நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம் ரெகுலர் பேட்ச் ரெண்டு வகையான பேச்சஸ் இருக்குது ஒன்று மாணவர்களுக்காக ரெகுலராக வர்றவங்களுக்காக ரெகுலர் பேச்சஸ் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கம்மிங் வீக்கில் ஸ்டார்ட் ஆகுது வீக்கெண்ட் வேலைக்கு போகிறோம் சார் நாங்கள் வேலைக்கு போகிறோம் வந்து எப்போவாது எங்களால் வீக்கெண்ட் பேட்ச் மட்டும் தான் சனி ஞாயிறு மட்டும் தான் லீவு அப்போ தான் வந்து எங்களால் படிக்க முடியும்னா தாராளமாக வீக்கெண்ட் பேட்ச் சனி ஞாயிறு ரெண்டு நாளும் ஃபுல் டே கிளாஸ் இருக்கும் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ரெண்டு ரெண்டு நாட்களையும் ரெகுலர் பேட்சும் வீக்கெண்ட் பேட்சும் தனித்தனியாக ஸ்டார்ட் ஆகுது இதற்குரிய அட்மிஷன் வந்து நடைபெற்று இருக்குது ஆல்ரெடி வந்து ஒவ்வொரு கிளாஸ் தான் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தோம் இப்போ மேலும் விவரங்களுக்கு இந்த அட்மிஷன் சம்பந்தமான ப்ராசஸுக்கு இந்த நம்பரை நீங்க கான்டெக்ட் பண்ணிக்கலாம் ஓகேவா நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ டூ டபுள் ஒன் த்ரீ டபுள் ஒன் அதாவது நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ டூ டபுள் ஒன் ஃபோர் டபுள் ஒன் ரெண்டு நம்பர் எதுனாலும் கான்டெக்ட் பண்ணலாம் அட்மின் சம்பந்தமான என்ன என்ன குவாரிஸ் வேற எது சம்பந்தமானாலும் சிலபஸ் தான் ஏதாவது சிலபஸ் ஏதாவது இருக்குதா ஜென்ரல் தமிழ் கம்பல்சரி இருக்குமா ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குதா எதுனாலும் இதை கால் பண்ணிட்டு அட்மிஷன் பண்ணலாம் தொண்ணூறு நாட்கள் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு எந்த விதமான பயப்படவும் வேணாம் ஓகேங்களா மேற்படி கிளாஸஸ்க்கு நமக்கு தேவையான புத்தகம் கிளாஸ் நீங்க அட்மிஷன் போட்டீங்கன்னா கம்பல்சரி இது இருக்கு எல்லா புத்தகமும் கொடுக்கப்படும் மொத்தம் பத்து யூனிட் இருக்குது பத்து யூனிட்டுக்கும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனி புத்தகங்கள் ஓகேங்களா அதுல கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தனி யூனிட் அதுக்கு புத்தகம் கிடையாது நம்ம வெப்சைட்ல ஒவ்வொரு நாட்களும் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கிறோம் அப்போ பத்து யூனிட்ல இது தமிழை மட்டும் மாசா இருக்கும் அப்படி இல்ல பைலிங் கூட நீங்க தமிழ் சேர்ந்து தமிழ் அட்மிஷன் போட்டீங்கன்னா தமிழ் புக்ஸ் அவைலபிளா இருக்க போது இங்கிலீஷ் அட்மிஷன் போட்டீங்கன்னா இங்கிலீஷ் புக்ஸ் அவைலபிளா இருக்க போது மேற்படி எலிஜிபிலிட்டிக்கு வந்து எனக்கு தனியா வந்து தமிழ் புக் வேணும் சார் அப்படின்னா நீங்க தனியா தாராளமா வந்து ஆர்டர் பண்ணி வைக்கலாம் இந்த புக்ஸ் வாங்குவதற்கான பை லிங்க் பர்ச்சேசிங் பண்ணுவதற்கான ஆன்லைன் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல இருக்குது தாராளமா நீங்க இந்த புக்ஸ் வந்து அவைலபிளா வாங்கிக்கலாம் இதோட மொத்த அமௌண்ட் பாத்தீங்கன்னா

தமிழ் கிளாஸ் கிளாஸ் வந்து தமிழ்ல மட்டும்தான் சார் போகுமா அது இங்கிலீஷ்ல மட்டும் தான் சார் போகுமா அப்படிலாம் கிடையாது ஒரு கிளாஸ் எடுக்கிறோம்னா அது பயலிங் போகுது இப்ப டெல்லி சொல்கிற எடுக்கிறோம்னா குறித்தான பாயிண்ட் நம்ம தமிழையும் சொல்ல போறோம் இங்கிலீஷம் ஓகேங்களா பாடத்திற்கேற்ப இலவச புத்தகம் நீங்க அட்மிஷன் நீங்க போட்டீங்கன்னா தாராளமா எதா எதாவது எதாவது சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு புத்தகம் இலவசமா கொடுக்கப்படுகிறது அதுக்கப்புறம் நம்ம டிஎன்பிசி சமீப காலமாக ஒரு சில யூனிட்டுக்கு அதிகமான ஃபோர்ஸ் கொடுக்குறாங்க அதுல ஒன் ஆஃப் யூனிட் தான் கணிதம் யூனிட் எயிட் யூனிட் நைன் நமக்கு அதுக்கப்புறம் பொது தமிழ் பொது தமிழ் தனியாகவே ஒரு நூறு மார்க் இருக்குது எலிஜிபிலிட்டியாகவும் இருக்குது அப்போ நம்ம என்ன செய்யணும் கம்பல்சரி பொது தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் கிளாஸ்லேயே அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும் அதிகமான கிளாஸ் ப்ரொவைட் பண்ணுறோம் அதுக்கப்புறம் கணிதம் ஆப்டியூடு அதுக்கப்புறம் யூனிட் எயிட் நைன் இது இருந்தால் ரீசெண்டாக அதிகமான கேது ஏற்கப்படுகிறது அதனால இந்த நாலு சப்ஜெக்டுக்கும் மற்ற சப்ஜெக்டை விட அதிகமான முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது நெக்ஸ்ட் வாரந்தோறும் மாதிரி தேர்வு நடத்தப்படும் நம்மளோட காம்பிட்டி எக்ஸாமுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணே ஸ்லோகம் தான் சொல்றாங்க ஒன்னு ரீட் ஒரு பகுதியை நம்ம வாசிக்கணும் ஒரு டாபிக் எடுக்கிறோம்னா அதை நம்ம அதிகமாக படிக்கணும் ரீட் எனக்கு படிக்கணும் அவ்வளவுதான் அடுத்து அதே டாபிக்கை ரிவைஸ் பண்ணணும் நம்ம என்ன படிச்சோமோ அந்த டாபிக் ரிவிஷன் பண்ணணும் இன்னைக்கு படிச்சதை நாளைக்கு காலை எந்த ரிவிஷன் பண்ணணும் இந்த ஒரு வாரம் படிச்சதை ஏதாவது நாளோ அது அடுத்த வாரத்தின் முதல் நாளோ ஒரு ஒன் டே வந்து அதை ரிவிஷன் பண்ணணும் அடுத்து நம்ம படிச்சத டெஸ்ட் எழுதி பார்க்கணும் ஜஸ்ட் நான் மட்டும் படிக்க மட்டும் செய்யறேன் அப்படின்னா என்னால சாக முடியாது படிக்கணும் அதை ரிவிஷன் பண்ணணும் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்ப அந்த டெஸ்ட்டுக்கு நாங்க ப்ரொவைட் பண்ணக்கூடியது வாரந்தோறும் ஒரு மாதிரி தேர்வு நடத்தப்படும் அப்ப என்ன மாதிரி தெரியும்

வாரந்தோறும் அது மாநில ஹிஸ்டரி மட்டும் இருக்காது ஆப்டிவிட்டி முடிச்சிருப்போம் தமிழ் முடிச்சிருப்போம் அப்ப தமிழ் இருந்து ஒரு முப்பது கேள்வி ஆப்டிவிட்டி இருபது கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ் இருந்து பத்து கேள்வி மாடர்ன் ஹிஸ்டரி இருந்து ஒரு ஐம்பது கேள்வி இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி வாரந்தோறும் ஒவ்வொரு வாரமும் ஃப்ரைடே அன்னைக்கு தேர்வு நடத்தப்படும் ஓகேங்களா மற்றும் அதற்கான விளக்கம் விரிவான விளக்கம் அளிக்கப்படும் ஆன்சரிங் கொடுத்துடுறோம் கொஸ்டின் மேற்படி கிளாஸ் டிஸ்கஸ் பண்றது எல்லாமே அளிக்கப்படுகிறது மாதிரி தெரிவு இருக்கு அடுத்து முழு நேரமும் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு தனி கவனம் செலுத்தப்படும் ஓகே புல் ஃபிளஜா நான் தேர்வுக்காக மட்டுமே தயார் பண்றேன் சார் நான் எப்படியாவது இந்த வருஷம் குரூப் டூ வேலைக்கு போயிடுறோம் தனியா போக்கஸ் பண்ணி எல்லா அவங்களுடைய என்ன குறையா இருந்தாலும் சரி நிறையா இருந்தாலும் சரி எல்லாமே வந்து தனி கவனம் செலுத்தப்படுகிறது இது எல்லாமே நம்மளுடைய கிளாஸஸ் எப்படி நம்ம கொண்டு போக போறோம் மேற்படி நம்ம கிளாஸஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பாத்தீங்கன்னா தனி கவனம் மெயினா நம்ம போக்கஸ் பண்ணக்கூடியது இந்த மூணு நாலு சப்ஜெக்ட் இது இருந்தா அதிகமான கேள்வி இது ஒரு டுவெண்ட்டி கேள்வி கேட்கிறாங்க இது இருந்து பொது தமிழ் நூறு கேள்வி கேட்கிறாங்க இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருது இது இது மூணு நம்ம இந்த நாலு சப்ஜெக்ட் நம்ம கவர் பண்ணும் போதே கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேற்பட்ட சப்ஜெக்ட் கவர் ஆயிருது ஓகேங்களா அப்போ நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் மட்டும் ஒரு தோட காமிச்சு பாத்துக்கோங்க அதுக்கப்புறம் புக்கு பை ஆர்டர் லிங்க் வந்து அந்த பத்து புக்கு கூடிய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது கான்டெக்ட் பண்ண வேண்டிய நம்பர் பாத்துக்கோங்க ஓகேவா மேற்படி ஏதாவது கொயரிஸ் இருந்தா தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணலாம் தேங்க்யூ